ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத கடன் தீர செவ்வாய் ஓரையில் இந்த 5 பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த 5 பொருட்கள் என்னென்ன, இதை சேர்த்து வைப்பதினால் நம்மளுக்கு எப்படி கடன் பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த நாள். ஏன்? புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் பௌர்ணமி செவ்வாய்க்கிழமையோடு வருகிறது. இந்த மாதிரி விசேஷமான நாட்கள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கடனை தீர்ப்பதற்குண்டான ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல நாம கடனை தீர்ப்பதற்கு நம்மளுடைய சேனல்லையே நிறைய பதிவு கொடுத்துருக்கிறேன். நீங்க நிறைய பதிவு கொடுக்குறீங்க, எந்த பரிகாரத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. நான் நிறைய பதிவு கொடுத்துருக்குறேன். ஆனால் எல்லாருக்கும் எல்லா பரிகாரங்களும் வேலை செய்யுமா அப்படின்னு தெரியல. ஒரு சிலருக்கு அது நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் செய்ய முடியாமல் போகலாம். அவங்களுக்காக இன்னொரு பரிகாரங்கள் அப்படின்னு நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கு எது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குதோ, எது உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே பலனளிக்கக்கூடிய பரிகாரங்கள் தான். எல்லா பரிகாரங்களும் எல்லாராலையும் செய்ய முடியாது. ஒன்று நான் வழிபாடு இல்லாமல் சொல்லியிருப்பேன், இன்னொன்று வந்து வழிபாட்டோட சுத்தபத்தமாக செய்யணும்னு சொல்லியிருப்பேன். எது உங்களுக்கு வசதியாக இருக்குதோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாமே சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். நீங்கள் எந்த பரிகாரத்தை செய்தாலும் அதற்குண்டான பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போயிடலாம். தீராத கடன் தீர்வதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த 5 பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து ஒரு முடிச்சாக தயார் பண்ணி அதை வந்து உங்க வீட்டு நிலைவாசல்ல கட்டிடுங்க. பொதுவாக நம்ம வீட்டு நிலைவாசல்ல அமாவாசை அன்று எலும்புச்சம்பள பரிகாரங்கள் நாம செய்வோம். பௌர்ணமி நாட்கள்ல நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும், குடும்பம் வந்து முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக நாம ஒரு சில பரிகாரங்களை செய்வோம். ஏற்கனவே ஒரு குறியீட்டை பார்த்தாலே போதும் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அந்த பதிவையும் நீங்கள் பாருங்க. இந்த பதிவில் வந்து நம்ம கடனை தீர்ப்பதற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக எல்லாருக்கும் இருப்பது இந்த கடன் பிரச்சனை தான். இந்த கடன் பிரச்சனை தீர்ந்தாலே மனுஷன் நிம்மதியாக இருப்பான். அப்போ இந்த கடன் பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம்? செவ்வாய்க்கிழமையில நாம எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கக்கூடாது. கடனை நீங்க திருப்பி செலுத்தலாமே தவிர கடன் நீங்க பெறுவது அப்படிங்கிறது இந்த நாள்ல செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அந்த கடனை உங்களால திருப்பி செலுத்த முடியவே முடியாது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரிங்க, இப்ப கடன் தீர்வதற்குண்டான பரிகாரங்கள் என்னன்னு பார்த்துருவோம். இப்போ நான் வந்து ஒரு மஞ்சள் நிற துணி இல்லைன்னா பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு முடிச்சா நம்ம தயார் பண்ண போறதுனால சின்னதாக சதுர வடிவில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் செவ்வாய் பகவானுக்குரிய தானியம். செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கும் இந்த துவரம்பருப்பு ரொம்ப பிடிக்கும். அதனால துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. துளசி இலைகள், ஏன்னா இது புரட்டாசி மாதம், பெருமாளுக்குரிய மாதம். நம்மளுக்கு பண வரவு அதிகரிச்சா நம்ம கடனை சீக்கிரமா செலுத்திடலாம் இல்லைங்களா? அப்ப நம்ம பண வரவிற்கு இந்த துளசி 1-2 இலைகளை வந்து நீங்க அது கூட சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் எல்லாருக்குமே தெரியும். இந்த பச்சை கற்பூரம் பணவசியத்தை ஏற்படுத்தும் ஒரு பொருள். அதனால வாசனை நிறைந்த பொருளும் கூட. இது இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பா பணம் வந்து கொண்டே இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு 10 ரூபாய் கொடுத்து பச்சை கற்பூரம் வாங்கி உங்க பூஜை அறையில வைங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த பச்சை கற்பூரத்தை ஒரு துண்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு துண்டு விரலி மஞ்சள். செவ்வாய்க்கிழமை கடனை தீர்ப்பதற்கு சிறப்பான ஒரு நாள். முருகப்பெருமானை வழிபாடு செய்ய அற்புதமான நாள். அம்பாளையும் வழிபாடு செய்ய உகந்த ஒரு நாள். ஏன்னா செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்துல துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது மிக மிக நல்ல பலனை உங்களுக்கு தரும். அதனால அம்பாள் வழிபாடும் நம்மளுக்கு இன்றைய நாள்ல செய்வது மிக மிக சிறப்பு. நிறைய ஊர்களில் பௌர்ணமி நாட்கள்ல அம்பாள் வழிபாடு செய்வாங்க. மிக மிக விசேஷமானது, சக்தி வாய்ந்தது. நீங்க உங்க வீட்டுல எந்த அம்மன் படம் இருந்தாலும் மாலை நேரத்துல தீபம் ஏத்தி ஒரு எளிமையா ஒரு வழிபாடு செய்யுங்கள். விரலி மஞ்சள், இந்த அம்பாளுக்கு உகந்த இந்த விரலி மஞ்சளை வந்து ஒரு துண்டு வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம். இது மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஒரு நாணயம். இந்த நாணயத்தையும் நீங்க அது கூட வச்சிருங்க. இப்ப நான் 5 பொருட்கள் சொல்லிட்டேன். துவரம்பருப்பு, துளசி இலை, பச்சை கற்பூரம், விரலி மஞ்சள், 1 ரூபாய் நாணயம். இந்த 5 பொருட்களையும் அந்த மஞ்சள் நிற துணியில வச்சுட்டு அதை ஒரு முடிச்சா தயார் பண்ணிட்டு உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு வெளியில உங்களுடைய நிலா வெளிச்சம் எங்க தெரிகிறதோ அங்க வந்துக்கோங்க. அது மொட்டை மாடியா இருந்தாலும் பரவாயில்ல, பின்வாசல் எங்க உங்களுக்கு அந்த நிலா வந்து தெரியுதோ அந்த இடத்துல உங்க வலது உள்ளங்கையில வச்சு அப்படியே நில ஒளியில காட்டுங்க. காட்டிட்டு கண்களை மூடி உங்களுடைய குலதெய்வத்தையும் அம்பாளையும் முருகப்பெருமானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, என்னுடைய கடன் முழுவதும் தீர வேண்டும், நான் தீராத கடன் பிரச்சனையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நான் வாழ்க்கையில சந்தோஷமா மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த முடிச்ச கொண்டு போய் உங்க வீட்டு நிலைவாசல்ல கட்டிடுங்க. சரிம்மா, இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும், நாங்கள் கட்டியாச்சு அப்படின்னா இந்த முடிச்சை வந்து இதில் சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போகாத பொருட்கள் தான். அதனால அடுத்து நீங்க வரக்கூடிய பௌர்ணமி வரைக்குமே இந்த பொருட்கள் உங்க வீட்டில் நிலைவாசல்லையே இருக்கட்டும். அந்த பௌர்ணமி நாட்களை திரும்பவும் நீங்க அதை எடுத்து அந்த துணியை நீங்க மறுபடியும் பரிகாரம் செய்ய பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த 1 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அதை வந்து உண்டியல்ல போட்டுடுங்க. மற்ற பொருட்கள் எல்லாம் ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்ல கால்படாத இடத்திலேயோ இந்த பொருட்களை போட்டுடுங்கள். இப்படி செய்வதன் மூலமாக நம்முடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இதை செஞ்சுட்டு வீட்டில் உட்கார்ந்துட்டா கடன் பிரச்சனை தீந்துருமா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லைங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த கடனை தீர்ப்பதற்கு பண தேவைக்காக முயற்சி செய்வீங்க இல்லைங்களா? ஏதோ ஒரு வகையில் ஒருத்தர்கிட்ட 10,000 கொடுக்கணும், அந்த 10,000 நம்மளுக்கிட்ட இல்லை. ஆனால் அந்த 10,000 வருவதற்கு எல்லா முயற்சியும் செய்வோம். எப்பயாவது யார்கிட்டயாவது கொடுத்துருப்போம், அவங்க வந்து பணத்தை வந்து திடீர்னு கொடுப்பாங்க. எப்பயோ நாம செஞ்ச முதலீடு இப்போ வந்து அது கை மேல நம்மளுக்கு பலன் கிடைக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து அதன் மூலமாக அந்த கடனை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் உருவாக்கி தரும். ரொம்ப ரொம்ப எளிமையானது. செவ்வாய்க்கிழமையோடு இன்றைக்கு பௌர்ணமி இருப்பதனால நம்மளுக்கு கூடுதல் பலன் அளிக்கக்கூடியது. நம்பிக்கையோட செய்யுங்க. தீராத கடன் பிரச்சனையில நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. வட்டி அசலுக்கு மேல நாங்க வட்டி கட்டிட்டோம், ஆனா அந்த அசலு 10,000 ரூபாயை கொடுக்க முடியலம்மா, என்ன செய்யறதுன்னே எங்களுக்கு புரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.